வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிபி வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. We seven சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாமரையும் அந்த பையனும் வந்து ஊரை விட்டு போகலான்னு பார்க்குறப்ப இதெல்லாம் செய்யறதெல்லாம் தப்புன்னு நம்ம தமிழரசி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஊரில் இருக்கிற முக்காவாசி பேர் வந்து நம்ம சிவதானோட சொந்தக்காரங்க எல்லாம் பார்த்துட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தமிழ் தான் புரிஞ்சுக்கிறாங்க. என்னம்மா உன்னை போய் ஐயா உயர்வான இடத்துல வந்து வச்சுருந்தாங்க, வேலையை கட்டிட்டீங்க பார்த்தீங்களா, எங்கள் ஐயாவோட மதிப்பு மரியாதை போகணுன்னு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கீங்க. தாமரை இது மாதிரி ஒரு முடிவு எடுத்தானா நீங்கள் ஐயாட்ட சொல்லியிருக்கணும். அப்படி உங்களுக்கு சொல்ல தயக்கமாக இருந்துச்சுன்னா எங்கள் பொண்ணுக்கிட்டையாவது சொல்லி புரிய வச்சிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் இப்படி ஊரை விட்டு போக வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கியா, யாரை கேட்டு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சிவதானு தம்பி வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் அந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. திடீர்னு பொண்ணு ஊரை விட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு, ஐயா நீங்கள் என் பிஸ்னஸில் முடிவு எடுத்தது எல்லாம் கரெக்டு, இந்த ஃபேமிலியை முதல்ல இங்கேருந்து அனுப்பிச்சி வைங்க, அதுதான் ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பையன் பாண்டிக்கு நம்ம பொண்ணை வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாவையா பாண்டி, பாண்டி வந்து ரொம்ப வந்து நல்லவன், உங்களுக்கு பாண்டியை பற்றி தெரியாதாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் எதுவுமே வந்து பேச முடியாமல் சிவதானம் வந்து இருக்காங்க. இந்த குடும்பத்தையும் வந்து ஊரை விட்டு போக சொல்லுங்கள், இந்த குடும்பத்தோட நம்ம என்றைக்குமே வந்து பிஸ்னஸ்லாம் பண்ண வேணாம். ஐயாவுக்கு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் உதவுறீங்க, எங்கள் கிராமமும் உங்களால் நல்லா இருக்குன்னு நினச்சி தான் உங்களை இங்கே தங்க வச்சோம். நீங்கள் எப்போ எங்கள் வீட்லேயே வந்து ரெண்டாங்கம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அப்பயே வந்து முடிவாயிடுச்சு, மரியாதையாக இங்கேருந்து போங்க. ஏமா ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு ஜானுவை பார்த்து எல்லாரும் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம சிபி வந்து மாதம் வராங்க. நிறுத்துங்க, என் பாட்டியை பற்றியும் இங்கே இருக்கிறவங்க யாராவது ஒரு வார்த்தை தப்பாக பேசுனா நான் அப்புறம் அப்போதான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நேத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்ப பாண்டியை பற்றி இருக்கிற விவகாரம்லாம் ஒருத்தவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய பழி வந்து விழுந்ததுனால ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்ததுனால இன்னொருத்தவங்க வந்து உளறுனாங்க பாண்டியை பற்றி. அவங்கள வந்து இழுத்துட்டு வந்துடுறாரு நம்ம சிபி. அதிரடியா, டேய் இப்போ நான் பேச போகிறேன், எவனாவது ஒருத்தன் எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுனீங்க நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, பார்த்தீங்களாயா அவன் என்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், உங்கள் மனசில் இப்போ தான் இடம் பிடிச்சான்னு பார்த்தா அவன் இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல ஐயா உங்கள் மேலே நான் எவ்வளோ மதிப்பு மரியாதை எங்கள் குடும்பம் வச்சுருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒரு மனுஷனை தப்பான பாதையில் வந்து கொண்டு போகுது. இப்போ உங்கள் சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து உங்களை வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோ இவன் வாயை திறந்து பேசினானா எங்கள் அண்ணன் வந்து நம்பிட்டானா ஒட்டு மொத்த சொத்துக்கும் ஆப்பாயிடுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க தம்பி. பார்த்தீங்களா ஐயா அவன் என்னென்ன பேச்செல்லாம் பேசிகிட்டு இருக்கான், கொஞ்சம் விட்டா நானே வந்து சதி பண்ணுறேன்னு சொன்னாலும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, தம்பி நீ செய்யறது எல்லாமே வந்து சரியில்லை, எதுவாக இருந்தாலும் முறைப்படி பேசு. முறைப்படி இங்கே என்ன நடந்துச்சு? எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருந்தப்ப நீங்களும் தானே வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, எங்கள் பாட்டியும் தமிழும் இப்படிப்பட்டவளா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சேதுவும் வராங்க அந்த இடத்துல. சேது வந்து பேசலான் இருக்கிறப்ப அமைதியாரு சேது, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன், இப்படி சொன்னாதான் உண்டு. டேய் நீ இந்த ஊர்க்காரன் தானடா, சொல்கிறா பாண்டியை பற்றி இருக்கிற விவகாரம்லாம், நீ மட்டும் மாற்றி சொன்னேன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. பாண்டியோட குணத்தை பற்றி ஃபுல்லாக வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லிட்டான்ல போதுமா ஐயா, நீங்கள் எடுத்த முடிவு தப்பு, பாண்டி வந்து ரொம்ப வந்து தப்பான ஆள் அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக இப்போ மாற்றி சொல்லு, நீ எப்படிடா அவங்கக்கிட்ட வந்து உளரலாம்? அண்ணே இது மாதிரிலாம் எந்த விஷயத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்னேன், அவங்க இதெல்லாம் கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, இப்போ எப்படி வந்து உல்ட்டா வந்து பண்ணுறேன்னு பாருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நான் சொன்னதெல்லாம் பொய் தான்யா, பாண்டி ரொம்ப தங்கமானவர், அங்கேருந்து நான் தப்பிக்கணும்னா அவர் என்ன சொல்ல சொன்னாரோ அதுதான் நான் இப்போ சொல்ல வேண்டியதாக போச்சு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாயா, சிபியும் சரி அந்த வீட்டில் இருக்கிற யாராவது நேர்மையாக நடந்துக்கிறாங்களா? இதுவே நீங்கள் அவங்களுக்கு தொழிலுக்கு உதவலைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தையே சும்மா விட மாட்டாங்க, இதுதான் அவங்களோட இயல்பான குணம்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி அவரோட தம்பி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இப்போ பாண்டியை பற்றி சொல்கிற விஷயம்லாம் உண்மையா? அப்போனா நேற்று நீ எங்ககிட்ட சொன்னதெல்லாம் என்னதுப்பான்னு சொல்லி சேது வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. சேது அவங்க பேசுனது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தாமரைக்கு வந்து உதவுறோம்னு சொல்லியிருக்கோம், ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து ஆதாரமாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சேது இது தெரியாமல் நேத்தி நான் உங்களை பார்க்கவே இல்லை, சரி நீ எங்களை பார்க்கவே இல்லையா? அப்புறம் இல்லையா இவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்க, நான் போய் பொய் சொல்லுவேனா, இப்படியெல்லாம் சதி செய்கிறாங்களே. முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க, எனக்கு சிபியோட குடும்பத்தையும் சரி நம்புகிறேன், என்னால் நம்ப முடியுது, ஆனால் எந்த விதத்துலேயும் போதிய ஆதாரம் இல்லாமல் பேசுகிறதெல்லாம் தப்பு தம்பி. நீ சொல்கிறத என்னால் நம்பினாலும் ஆனால் என்னோடய சொந்த பந்தம் எல்லாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. என் தம்பி வந்து ஒரு காலத்தில் வந்து தப்பு செஞ்சவன் தான், நான் சொத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவன். ஆனால் இப்போ பத்து வருஷமாக அவன் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாமல் நிம்மதியாக வந்து இருக்கான். அவனுக்கு நான் சொல்கிறது தான் வேத வாக்கு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக என் சொந்தத்தை என்னால் விட்டு கொடுக்க முடியாது, இது எங்கள் குடும்பத்தோட பிரச்சனை, நீங்கள் போங்க, அதெல்லாம் போக முடியாதியான்னு சொல்லி சேதுவும் நம்ம சிபியும் பேசிகிட்டு இருக்காங்க. சிபி வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து கொடுக்க சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இல்லையா ஒரு நிமிஷம், இவங்க எல்லாரும் வந்து பொய் சொல்லலாம், ஆனால் நான் வச்சிருக்கிற ஆதாரம் பொய் சொல்லாது, அவர் சொன்ன விஷயத்தை இது மாதிரிலாம் என்றைக்காவது மாற்றி சொல்லுவாருன்னு தெரிஞ்சுதான் நான் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி சிவதானுக்கிட்ட வந்து அவர் பேசின எல்லா விஷயத்தையும் வந்து கொடுத்துட்றாங்க. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல அந்த இடத்துல.
பார்த்துக்கங்க, உங்கள் வீட்டு பையன்னு நினச்சி நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணும்னு நினச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொத்துக்காக தான் ஆசைப்பட்டிருக்காங்க இல்லையா? அவன் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசினானா நான் எப்படி நம்புவேன்? அவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான் என்னை பற்றி, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. எப்படியா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த மாப்பிள்ளை, தப்பான மாப்பிள்ளை வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை நம்பி என்ன ஒதுக்கி வைக்க போகிறீங்களா? இது அநியாயமா இல்லையா? தாமரையை என்னை விட்டால் வேறு யார் நல்லபடியாக வந்து பார்த்துப்பாங்கிற மாதிரி பேசும்போது இவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்கு, நீங்கள் யோசிக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இவன் என்னோட மச்சனை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக இவன் என்ன நல்லா தான் பார்த்துப்பான், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கியா எங்கள் குடும்பத்தை பற்றி, பாண்டி நல்லா தான் பார்த்துப்பான்னு சிவதானோட தம்பி வந்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவசரப்படாதீங்க சித்தப்பா, பாதி தான் சீன் முடிஞ்சிருக்கு, நீங்களும் உங்கள் பாண்டியும் பேசுனதும் வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் ப்ளே பண்ணுறாங்க. நானும் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து நல்லவன் போல் வந்து வேஷம் போட்டுட்ருக்கேன். எல்லாம் எதுக்காக? தாமரைக்கும் உனக்கும் கல்யாணத்தை பேசி முடிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம கேட்டு வாங்கிக்க வேண்டிதான். அப்படி அவங்க மட்டும் தரலை உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் வந்து யோ பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னா கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சிவதானம் கிட்டங்க வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, உன் மனசில் இஷ்டத்துக்கு நீ நல்லவன் போல் திருந்திட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் இப்படியெல்லாம் வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கியா? ஏதாவது வேணும்னா கூட நான் கேட்டு நான் உனக்கு கொடுத்துருப்பேன்டா நீ கேட்டிருந்தா, ஆனால் இவ்வளோ தூரம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கியா? சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள், இவங்களுக்காக தான் என் தமிழையும் என் ஜானுவையும் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம தமிழரசிக்கு சந்தோஷம் தாங்கலை. என் புருஷன் எனக்காக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் தப்பு பண்ணிட்டேன் தமிழ், என்னை மன்னிச்சிருமா இவங்க எல்லாம் பேசுனதுக்காக. அப்படியெல்லாம் நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் வந்து பண்ண வேணாம். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், சொந்த பந்தத்தோட நிம்மதியாக வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க. ஆனால் அவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணங்காசு தான் பெருசாக தெரிஞ்சிருக்குன்னு தமிழ் பேச.